பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு என்ன பிரச்சனை தெரியல. என்னக்கா பிரச்சனை? கரெக்டானம்மா? இதை கரெக்டாக இருந்தால் வீட்டுக்கு போக முடியும். ஆ
ம் எடுத்தாச்சு.
ஹாய் வர்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அக்கா டிஸ்சார்ஜு. அக்கா மூஞ்சில பாருங்க, என்னக்கா சிரிக்கா? பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மூஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரகாசமாக இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வந்தா இன்னையோட பார்த்தீங்கன்னா எட்டு நாள் ஆச்சு. நம்ம எட்டாவது நாள் நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போகிறோம். அக்கா அந்த கழுத்தில் அக்காவுக்கு என்ன மாட்டேன்னு சொல்ல, அதை பற்றி நிறைய பேர் கேட்டாங்க. என்னக்கா
கழுத்தில் என்ன மாட்டியிருக்குன்னு சொன்னால், ஏற்கனவே வந்து அங்கேருந்து ராம்நாட்டிலேருந்து வரையிலேயே ரெண்டு ஆஸ்பத்திரி போயிட்டே வந்தோம். அப்போ இந்த கையிலையும் இந்த கையிலையும் குளுக்கோஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கா அது இடம் இல்லாமல் கால்லையும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மதுரை வரையில் ஞாயிற்றுக்கிழமை வந்தோம் மதுரைக்கு. அப்போ அவங்க சொன்னாங்க, என்ட்ரன்ஸ்லேயே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து குளுக்கோஸ் போடுறதுக்கு வேறு இடம் இல்லை, இதில் தான் நாங்கள் போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் கழுத்தில் போட்டது, வேறு ஒன்றும் இல்லை. ஆடியன்ஸு நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணது எங்களுக்கு நன்மையை கொடுத்துருக்கு. என் புள்ள பொழைச்சி இன்னைக்கு நாங்கள் வந்து மறுபடியும் வர்றாப்புல இருக்குது. எல்லாமே உங்களோட நன்மை தான்.
அக்கா வெத்தலையை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க அக்கா, அதுக்கு என்னக்கா?
ஆடியன்ஸ்லேயே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஆரம்பத்துலேருந்து. அது வெத்தலை போய் வச்சுக்கிட்டு வெத்தலை போட்டது வாஸ்தவம் தான். ஸோ இப்போ வந்து அது வந்து எதுவும் போடலை. இந்த எட்டு மாதமாவே இந்த ராம்நாடு த்ரீ சிக்ஸ் சேனலில் போய் அவங்க ஒழுக்கமாக நல்லா சேஃபாகவே கொண்டு வந்துட்டாங்க. ஆடியன்ஸுகளே, நீங்கள் இந்த வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்கையில பாருங்கள். நான் எப்போதுமே ராம்நாடு த்ரீ சிக்ஸ் சேனலை பற்றி நான் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. இப்போ நான் சொல்கிறேன், அவங்கள்ட்ட போய் தான் என் பிள்ளை ஒழுக்கமாகவும் நல்லா சேஃபாகவும் இருக்கும். யாரையும் வெளியில் போனால் முதல்லாம் ஒரு அசிங்க வார்த்தை பேசும், அடுத்தவங்கள்ட்ட போனால் ஒரு ஒரு சண்டித்தனமாக இது பண்ணிக்கிறேன். ஆனால் அவங்கள்ட்ட போய் நல்லா மரியாதையாகவும் ஒரு வெத்தலை இதுக்கு போடாத அளவுக்கு அவங்க கண்டிஷனோட பிள்ளைய வந்து ஒரு அழகான முறைக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த ராம்நாடு த்ரீ சிக்ஸ் சேனல்காரவங்க.
பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வெத்தலைலாம் போடுறது கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அக்கா வெத்தலையை போட்டே எப்படி ஒரு ஒம்பது மாதம் கிட்ட ஆக போகுது. இப்போ அக்கா ஒன்றும் இல்லை, தெளிவாக அக்கா வந்துருச்சு. இப்போ நேரம் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுக்கா.
அக்கா நிமிந்து பாரு, ரொம்ப ஹாய் welcome சொல்லு.
பார்த்தீங்கன்னா அக்காக்காண்டி நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க, அக்கா சீக்கிரம் ப்ரே பண்ணுறீங்க, நிறைய பேர் ப்ரே பண்ணுறீங்க.
அக்கா அப்படி இருக்கிறோம்னு நினைக்காதீங்க.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிடுங்க.
அக்கா இப்படி இருந்து புயல் மாட்டா வந்துடும் கூடிய சீக்கிரமே.
ஆமாம், கஜா புயல், எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லுக்கா.
ஆ நன்றி. இப்போ வீடியோவில் நான் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து சொர்ணா அப்படி இருக்கனால நாங்கள் உதவி பண்ணுறோமா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கடவுள் புண்ணியத்தில் உதவி தன்னால வந்துக்கிட்டு இருக்குது. ராம்நாடு த்ரீ சிக்ஸ் சேனல்காரவங்களே அவங்க பிள்ளைய வந்து இந்த புள்ள வந்து எங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு அவங்களே எல்லா செலவும் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட சப்போர்ட் கிடையாது, உங்களோட சப்போர்ட் தான். அதுக்கு நீங்கள் தான் காரணம். கொஞ்சம் விளாட்றாங்க ரெண்டு பேரும்.
அழகுமா என் சாமி வந்ததே எனக்கு
எப்படிக்கா பார்த்துக்கிட்டாங்க? பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து அக்காவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்கா டிஸ்சார்ஜ். இன்னைக்கு அக்கா வீட்டுக்கு கூட்டு போக போகிறோம். எப்படி இருக்கு அக்கா உங்களுக்கு?
நான் தாங்க உங்களை கூப்பிட்டு போக போறேன்.
ஏன்னா அக்கா நம்ம வீட்டு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிக்கா.
பாத்து பாத்து.
அக்கா, நீ கை கொடுத்துரு. எல்லாத்துக்கும் கை கொடு, வந்தா அங்கே கை கொடு. கழுத்துல அக்காவுக்கு என்னமோ மாட்டிருந்து நிறைய பேர் கமான்னு கேட்குறாங்க.
ஆமாம், அது வந்து இப்போ பெரிஃபரல் லைன் வந்து அவங்களுக்கு கிடைக்கல சரியா, அதனால தான் நமக்கு அப்புறம் நிறைய ட்ரக்ஸும் அவங்களுக்கு அட்மினிஸ்டர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் சென்டர் லைன் போட்டிருந்தோம்.
பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க, அதையும் எடுத்துட்டாங்க. அது வந்து ட்ரிப்ஸு போகல என் கையில், அதனால கழுத்தில் போட்டிருந்தாங்க. இப்போ அக்கா பரவாயில்ல. அக்கா எனக்கா வீட்டுக்கு போகலாம்ல? இப்போ அக்கா எப்படின்னு இருக்கு?
இப்போ நல்லா ஆயிட்டாங்க. இப்போ ஒரு நியூராலஜிஸ்ட் ரிவ்யூ மட்டும் நம்ம வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடலாம்.
அக்கா நீ வீட்டுக்கு போயிடலாம்.
இல்லை.
என்ன மிகப்பெரிய கட்டத்தை தாண்டி அக்கா வந்து நல்லா கொண்டு வந்துட்டோம். இனிமேல் அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன். என்னக்கா கிளம்புமா? எல்லாரும் டாடா சொல்லிடு, பாய் சொல்லிடு.
சரி, ஓபிக்கு போற வாங்க அப்படியே.
பார்த்தீங்கன்னா ஒரு வழி அக்கா வண்டியில் ஏற்றி நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. என்னக்கா ஒரு ஹாய் காட்டு எல்லாத்துக்கும். ஆ சொல்லுங்க நமது.
ஆயி ஆயின்னு பயமுறுத்தி பையன் தேர்ந்து பேசுது லலிதா.
ஏன்னா அக்காவுக்கு வந்து ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்தோம்னா தான் குரலே வந்திருக்கு. என்னக்கா அக்கா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியில் இருக்கா. ஏன்னா நம்ம வீட்டுக்கு போய்க்கிருக்கோம், அக்காவோட வீட்டுக்கு.
வீட்டுக்கு போய் அங்கே என்னென்னத்தை நினச்சிக்கிட்டு அது வருதுன்னு தெரியல.